வணக்கம். Kazhugu Paarvai செய்திகள்.
அஸ்ஸலாமு அலைக்கும். என்னுடைய பெயர் அஸ்கர். சின்னக்கடை பகுதியை சேர்ந்து கொலப்பசி நண்பர்கள் பசரி மெமோரியல் வெல்ஃபேர் ஃபவுண்டேஷன் சார்பாக 9வது ஆண்டாக சஹர் உணவு நேரடியாக சென்று இலவசமான முறையில் கொடுத்து வருகின்றோம். இந்த சஹர் உணவு யாருக்கெல்லாம் கொடுத்து வருகிறோம் என்றால், வெளியூரில் தங்கி வேலை பார்த்து வரும் வேலையாட்களுக்கும், மருத்துவமனையில் தங்கியிருக்கும் மருத்துவர்கள், செவிலியர்கள், நோயாளியுடன் உடன் இருப்பவர்களுக்கும், அரசு பேருந்துகளில் வரும் பயணிகளுக்கும், ரயில் பயணிகளுக்கும், பணிபுரியும் இரவு நேர பணிபுரியும் காவலர்கள் அனைவருக்கும் நேரடியாக சென்று இலவசமான முறையில் தொடர்ந்து 9வது வருடமாக கொடுத்து வருகின்றோம். இதற்கு தன்னார்வலராக சுமார் 50 முதல் 60 நபர்கள் இளைஞர்கள் ஈடுபட்டு வருகிறார்கள். இதற்கு செலவானது ஒரு நாள் சகர் செலவானது 60,000 முதல் 1,20,000 வரை செலவாகிறது. இதற்கு பொருளாதாரம் ஆனது எங்கள் பகுதி வாசிகளும் மாற்று மத நண்பர்களும் ஜமாத்தார்களும் எங்களுக்கு கொடுத்து வருகிறார்கள். எங்களுக்கு சுமார் ஒரு மாதத்திற்கு 25,000 25 லட்சம் வரை செலவாகிறது. 10 பேர் சேர்ந்து ஆரம்பித்தது. இதை நம்ம தினந்தோறும் ஒரு சேவையாக செய்ய வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு ஆரம்பம் செய்து படிப்படியாக 200 சாப்பாடு, 300 சாப்பாடு, இன்று 850 சாப்பாடு வரை ராமநாதபுரம் சுற்று வட்டார அனைத்து பகுதிகளும் நேரடியாக சென்று கொடுத்து இதை ஒரு சேவையாக இறைவனின் இந்த ரமலானுடைய மாதத்தில் இறைவனின் பொருத்தத்தை அடையக்கூடிய ஒரு நன்மைகளை மட்டுமே நாடி செய்யக்கூடிய ஒரு சேவையாக நாங்கள் இப்பணியை செய்து வருகின்றோம்.
இந்த Nonbu நாளில் சஹர் உணவு ஏற்பாடு நான் எல்லாரும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது வந்து வேலை பார்க்குறதுக்கு இந்த ராமநாத டிஸ்ட்ரிக்டில் ஒரு 50-100 பேர் வந்து டெய்லி எங்களுக்கு வந்து வேலை பார்த்து கொடுத்துட்டு போகிறாங்க. அது வந்து அல்லாவுடைய பொருத்தத்தை கொண்டு அவங்களுக்கு எல்லா நன்மையும் கிடைக்கணும். அவங்களுக்கு இதுக்கு வந்து சாப்பாடுக்கு வந்து வெளியில இருந்து தங்குறவங்க, ஹாஸ்பிட்டல்ல இருந்து இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் நாங்கள் சாப்பாடு வந்து விநியோகம் பண்ணிட்டு இருக்கோம். இந்த சாப்பாடு வந்து சில பேருக்கு இந்த நேரத்தில் கிடைக்காது. இந்த நேரத்தில் 3 மணிக்கு யாருக்கும் இப்படி சாப்பாடும் கிடைக்காது. அல்லாவுடைய உதவி கொண்டு நம்ம பிள்ளைங்க எல்லாவுடைய உதவி கொண்டு நல்லபடியாக கொடுத்துட்டு இருக்கோம். இது வந்து எல்லாரும் இதுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணுறாங்க. பொருள் உதவி செய்கிறாங்க, பண உதவி செய்கிறாங்க, உடம்பால உழைப்பு நிறைய பேர் செய்கிறாங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்கும் இறைவன் அருளால் அவ்வளோத்துக்கும் நல்ல ஒரு இது கிடைக்கணும்னு எல்லாத்தையும் நாங்கள் வேண்டிக்கிறோம். இது வந்து 9 வருஷமாக நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஒரு நாளைக்கு Biriyani, mutton Biriyani, ஒரு நாளைக்கு கோழி குழம்பு, ஒரு நாளைக்கு மீன் வறுவல், சாம்பார் குழம்பு, ஒரு நாளைக்கு காடை குழம்பு, ஒரு நாளைக்கு பீஃபு, குழம்பு, ஒரு நாளைக்கு சிக்கன் Biriyani, இப்படி டெய்லி ஒவ்வொன்றா கொடுத்துக்கிட்டு இருக்கோம். சாப்பாடுகளை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ரொம்ப தரமாக கொடுப்போம். சாப்பாடு இல்லாமல் அதுக்கு கூட்டு, முட்டை, ரசம், தயிர், ஊறுகாய் எல்லாம் சேர்ந்து நல்லா பறக்கத்தாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். 850 பேர்கிட்ட கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒவ்வொரு ஆளாக பிரித்து விட்டுருக்கோம். ரெண்டு ரெண்டு பேர். இப்போ வண்டிக்காத்து இருக்குன்னா வண்டிக்காத்துல உள்ளவங்களுக்கு ரெண்டு பேர், ஆஸ்பத்திரி ரோடுக்கு ரெண்டு பேர், வாரவூருக்கு போனால் அங்கிட்டு ஒரு ரெண்டு பேர், இப்படி வந்து பல வகையாக பிரித்து அவங்கவுங்க அந்தந்த டயத்தில் எடுத்துட்டு கிளீனாக கொண்டு போய் அந்த 3:30 மணிக்குள்ளே கொண்டு போய் சேர்த்துருவாங்க எல்லாத்துக்கும். இது சாயந்தரம் ஒரு 5 மணிலேருந்து ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஸ்டார்ட் பண்ணி நைட்டு 4 மணி வரை ஓடிக்கிட்டு இருக்கு. 4 மணி வரை எல்லாரும் நல்லா கடின உழைப்பு பண்ணுவாங்க. யாரும் தூங்காமல் கொள்ளாமல் சந்தோஷமா எல்லாரும் நல்லா வேலை பார்ப்பாங்க. ஆஸ்பத்திரி இந்த வெளியிலேருந்து தங்கி வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்க சில தொழிலாளர்கள்லாம் இந்த நிறைய பேர் இந்த கிராமத்தாலேருந்து இங்கே வந்து தங்கி வேலை.
உள்ளூர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Kazhugu Paarvai யூடியூப் சேனலுடன் தொடர்ந்து இணை.